ஹாய் ஸ்டுடெண்ட் ஸோ தமிழ்நாட்டில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் வந்து பேப்பர் கர்ஷன் டே பூ டேயாக வந்து நடந்துகிட்டு இருக்கு இந்த நிலைமையில் நிறைய பேர் நிறைய விதமாக டவுட் கேட்குறீங்க சில பேர் வந்து முப்பத்தஞ்சு மார்க்கு எடுக்கிற இடத்துல வந்து முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்து எடுத்தால் அப்படின்னா பாஸ் பண்ணி விட்ருவாங்களா முக்கியமாக வந்து எல்லா பத்துக்கும் மார்க் பாஸ் பண்ணி விட்றாங்களா பேப்பர் கர்சன் எந்த மாதிரி நடந்துட்டுருக்கு எல்லாமே நம்ம வந்து ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம் ஒன் ஆஃப் ட மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் வீடியோ வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க நினச்சிங்க அப்படின்னா மறக்காமலை லைக் பண்ணிட்டு அது முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்து பண்ணிக்கோங்க நம்ம வந்து பேசிக்காக இதை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுப்போம் பார்த்துருப்போம் அப்படின்னா பேப்பர் கரஸ்னோட டே பை டே அப்டேட்டு முக்கியமாக நம்ம ரிசல்ட் அன்னைக்கெலாம் லைவ் வந்து வருவோம் அதனால வந்து உங்களோட டவுட் இல்லாமல் நீங்கள் வந்து கிளியர் பண்ணலாம் வீடியோ பார்க்குறவங்க இன்னும் கூட நம்ம சேனலில் வந்து லைக் பண்ணாமல் அது முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்படி பார்க்குறீங்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம அதை மட்டும் வந்து பண்ணிடுங்க ஸோ எல்லா வந்து பண்ணியிருப்பீங்க சொல்லிட்டு நான் நம்புகிறேன் ஸோ ஓகேவா இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் வந்து பேப்பர் கரஸன் டே பை நடந்துகிட்டு இருக்கு இன்னும் ரெண்டு இல்லை நிறைய பேர் பேசிக்காக என்ன ஒரு காமனாக கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கிற இடத்துல முப்பத்தி ரெண்டு வந்து பாஸ் பண்ணி அப்படி சொல்லிட்டு இருந்தால் பேசிக்காக நிறைய பேர் கேட்குறீங்க ஸோ அந்த மாதிரிலாம் வந்து எல்லா ஸ்டாப்புமே வந்து பண்ண மாட்டாங்க முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கிற இடத்துல உங்களுக்கு முப்பத்தி மார்க் முப்பத்தி ரெண்டு மார்க் தான் வருது அப்படின்னா கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் வந்து லேட்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து மார்க் வந்து போடுவாங்க முக்கியமாக வந்து ஆன்சர் கீ பேஸ் பண்ணி தான் வந்து திருத்துவாங்க அதனால வந்து சம்திங் உங்களுக்கு வந்து மேட்சிங்காக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உரிய மார்க் வந்து போட்டுருவாங்க நீங்கள் ரிலேட்டாக ஆன்சர் பண்ணியிருக்கணும் அண்ட் முக்கியமாக வந்து நீங்கள் மேட்ச் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபார்ம்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மார்க் வந்து வழங்கப்படணும் சொல்லிட்டு சொல்லிட்டாங்க அண்ட் கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் கரெக்டான டெஃபினேஷன் எழுதினாலே வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு மார்க் வந்து வழங்கப்படுவாங்க அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே வந்து கிடையாது அதனால ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தான் வந்து எல்லா ஸ்டாப்புமே மார்க் வந்து போடுவாங்க அண்ட் எல்லா பேர்த்தையும் முடிஞ்ச அளவு வந்து பாஸ் பண்ணி கூட தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க அதனால நீங்கள் பயப்படாதீங்க நீங்கள் வந்து நல்ல மார்க் தான் அந்த எடுப்பீங்க ரொம்ப வந்து இந்த வாட்டி பேப்பர் சிட்டெல்லாம் வந்து திருத்தல எல்லா பேத்துக்கும் வந்து நல்ல மார்க் வர மாதிரி தான் திருத்திருக்காங்க அண்ட் முக்கியமாக உங்களுக்கு வந்து கிரேஸ் மார்க்கும் இந்த வருஷத்தில் வந்து அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து நல்ல மார்க் தான் வந்து வரும் டுவெல்த்து கம்பேர் பண்ணுறதோட டென்த்துக்கும் லெவல்த்துக்கும் வந்து கிரேஸ் மார்க் வந்து அதிகம் டுவெல்த்தில் வந்து மேக்ஸுக்கு மட்டும்தான் வந்து கிரேஸ் மார்க் வந்து இருந்திருக்கு பட் லெவல்த்துக்கு பொறுத்த வரையும் அக்கௌண்ட்ஸ் அது இதுன்னு இருக்கு டென்த்துலேயுமே வந்து கிரேஸ் மார்க் இருக்க தான் வந்து செய்யுது கிரேஸ் மார்க் இருக்கிறனால உங்களால் வந்து நல்ல மார்க்குமே வந்து ஸ்கோர் பண்ணிக்க முடியும் அதில் வந்து எந்த ஒரு கருத்துமே வந்து கிடையாது கண்டிப்பாக இந்த வருஷமும் வந்து உங்களுக்கு வந்து ஆல் பாஸ் பெர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக வந்து கூட போகுது அதுலேயுமே அந்த எந்த ஒரு சந்தேகமும் வந்து கிடையாது போன வருஷத்துக்கு கம்பேர் பண்ணுறதோட இந்த வருஷமும் வந்து கண்டிப்பாக வந்து ஆல் பெர்சன்டேஜ் வந்து அதாவது ஆல் பாஸ் பர்சன்டேஜ் வந்து இந்த வட்டி வந்து கண்டிப்பாக கூடும் கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ஈஸியாக இருந்தனாலையும் ஆனால் எல்லா பேத்துக்கும் வந்து ஸ்டாஃப் வந்து நல்ல மார்க்கும் தான் வந்து போடுவோம் சொல்லுவாங்க அதனாலேயே வந்து எல்லா பேரும் வந்து பாஸ் ஆயிடுவீங்க ஆல் பாஸ் பெர்சென்டேஜும் வந்து இந்த வருஷத்தில் வந்து இன்க்ரீஸ் ஆக நிறைய வந்து வாய்ப்புகள் உள்ளது மற்றபடி உங்களுக்கு வந்து காமனாக கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து அதுவுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு ஸோ என்ன அப்படின்னா சார் நான் டூ மார்க் கிளியிருக்கேன் இருந்தாலும் வந்து நான் கொஸ்டின் நம்பர் போடலை எனக்கு வந்து மார்க் போடுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அது வந்து எல்லா பேருமே அந்த மாதிரி வந்து போட மாட்டாங்க மார்க் ஸோ நான் நல்லா சாஃபாக இருந்தாங்க ஓரளவு வந்து நல்லா வந்து மார்க் போடுறவங்களா இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் கொஸ்டினுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ்க்குலாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படினா உங்களுக்கு வந்து அதை பேசிஸில் வந்து மார்க் போடுவாங்க போடுவாங்க பட் சில ஸ்டாஃப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஸ்டின் மார்க் போடல அப்படின்னா அவங்களுக்கு வந்து மார்க் வந்து போட மாட்டாங்க ஸோ அதனால வந்து பேஸ்ட் ஆன் ஸ்டாஃப் வந்து கண்டிப்பாக வந்து மாறுமா நீங்கள் நினச்சி கவலைப்படாதீங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மார்க் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னா அந்த மார்க் போடாத கொஸ்டின்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து மார்க் வந்து போடுவாங்க அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க சம்திங் நீங்கள் நெக்ஸ்ட் வாத்து நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் எழுதும் போது கொஸ்டின்லாம் வந்து கரெக்டாக போடுவாமான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு மார்க் போடுவாங்களான்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக தெரியல பட் மோஸ்ட்லி போட தான் ட்ரை பண்ணுவாங்க சொல்லிட்டு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் யோசிக்கிறேன் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கிரிட்டிக்கலாக ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட மைண்டில் இருக்கிறனால தான் சம்திங் உங்களால் வந்து ஒன்றுமே வந்து கொஞ்சம் ப்ரெஷராகவே வந்து இருக்கும் அதனால் மென்ஷன் பண்ணுங்கள் என்னால் முடிஞ்ச அளவு எல்லா பேருக்கும் வந்து ரிப்ளை வந்து பண்ணுறேன் அண்ட் முக்கியமாக வந்து என்னோட சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்பும் வந்து பண்ணுறேன் ஸோ ஓகேவா அண்ட் முக்கியமாக நான் வந்து கூட்டி சீக்கிரம் வந்து ரிசல்ட் அன்றைக்கி நம்ம லைவ்லாம் வந்து வருவோம் ஸோ ஓகேவா அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்க முக்கியமாக நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் முக்கியமாக வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் முக்கியமாக உங்களுக்கு வந்து இன்ஸ்டென்ட்டாக வந்து நியூஸ் வந்து கிடச்சிக்க வந்து மறக்காமல் வந்து டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டாக வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம டெலிகிராம் குரூப்பில் தான் வந்து போஸ்ட் பண்ணுவோம் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி அதனால வந்து வீடியோ பார்க்கறவங்க இன்னக்கூடிய வந்து டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் எப்படி பார்க்குறீங்க நினச்சிங்க அப்படின்னா மார்க்காம அங்கேயே வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க லிங்க் நான் வந்து வீடுக்குள்ளே இருக்கு மார்க்காம வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க